காட்டிக் கொண்டாலும் கூட இன்னும் அவர் வந்து ஒரு திரைப்படத்தினுடைய பிரபலமான நடிகர். அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க பார்த்தீங்கன்னா வெறும் அவருடைய கட்சியினுடைய தொண்டர்கள் மட்டுமில்லை, பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பல்வேறு விதமான வர்க்கத்தை சார்ந்தவர்கள் அதில் இருக்கிறார். எனவே இதை வந்து காவல்துறை வந்து அவருடைய 2 மாநாடுகளை தமிழ்நாடு அரசு பார்த்திருக்கிறது. ஏற்கனவே திருச்சி, அதே போல பெரம்பலூர், அதே போல நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளில் அவருடைய பரப்புரைக்கு வரக்கூடிய கூட்டத்தினுடைய தன்மை இவர்களுக்கு தெரியும். எனவே இவருக்கு வந்து தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்கள் அல்லாமல் மற்ற பிரிவினரும் இந்த கூட்டத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை வந்து ஏன் வந்து தமிழ்நாடு அரசு அல்லது காவல்துறை முன்கூட்டியே கணிக்க தவறியது? அப்படி இருக்கின்ற பொழுது அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பேசுவதற்கு கொடுக்கப்பட்ட இடம் நிச்சயமாக சரியான தேர்வு அல்ல. ஒருவேளை தவெக நிர்வாகிகளே அதை வந்து ஏற்றுக்கொண்டிருந்தாலும் கூட காவல்துறை அட்வைஸ் பண்ணியிருக்கு, இதை வந்து நீங்க சரியா இருக்குல்ல, இந்த இடம் அது உங்களுக்கு போதாது, இதை வந்து நீங்க தவறாக போயிடும், நாங்கள் வேறு இடம் ஒதுக்குறோம் என்று காவல்துறை அவர்களுக்கு அறிவுறுத்தி இருக்க வேண்டும். அதுதான் வந்து சரியா இருக்க முடியும். ஆனால் அது வேறு விதமாக இந்த இடத்தை தான் நீங்க எடுத்துக்கணும் அப்படிங்கிறது திணிக்கப்பட்டதாகத்தான் தெரிகிறது. அதுக்கு பிறகு கூட்டம் கூடி விடுகிறது. சரி, அவருடைய வாகனம் நாமக்கல் இருந்து வருகிறது. நாமக்கல் இருந்து தாண்டி வந்து வேலுசாமிபுரத்தை நோக்கி வருகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய ரவுண்டானா இருக்கிறது. அந்த ரவுண்டானாவில் வந்து குறைந்தபட்சம் பேச வைத்திருந்தாலும் கூட பிரச்சனை வந்திருக்காது. என்ன ஆகிறது, இவர் வந்து இவருக்கு ஒதுக்கப்பட்ட இடம் வந்து ஒரு பகுதி இடது பக்கம் வந்து வண்டி போயிருக்கணும், அங்கே வந்து கூட்டம் கூடியிருக்கிறார்கள். ஆனால் இவருடைய வாகனத்தை வந்து வலது பக்கம் போக சொல்ல வலது போகும். அப்ப என்ன ஆகுதுன்னா பெரிய வாகனம் வந்து அந்த இடம் ஒதுக்கியதிலிருந்தே தொடங்கும். இவர் வந்து வந்த உடனே நீங்க இதுக்கு மேல மூவ் ஆகாதீங்க, கூட்டம் வேண்டும். எல்லாருமே தவறுதான், நீங்க வண்டி இதுக்கு மேல போனா கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது, அசம்பாவிதம் will not allow அப்படின்னு காவல்துறை வந்து அவங்க கண்ட்ரோல் எடுத்திருக்கணும். ஆனா அவங்க தான் அந்த வண்டியை நகர்த்தி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்தை தான் நீங்க பேசணும்னு சொல்லிக்கிறாங்க. அதுதான் நீ உங்களுக்கு எந்த இடத்துல வாகனம் நிறுத்தணும்னு சொல்லப்பட்டதோ அந்த இடத்தில் தான் பேச வேண்டும் என்று அவங்கள நகர்ந்த அந்த வண்டியை வந்து கூட்டத்துக்குள்ள புஷ் பண்ணி கொண்டு போய்க்கிறாங்க. அப்பன்னா அது பெரிய வாகனம், குறுகியான பாதை, இந்த கூட்டம் பிதுங்குது, அங்க இருக்கிற கூட்டம் ஜம்ப் பண்ணி வந்து இடது பக்கம் வலது பக்கம் வண்டி வந்து வருது. ஸோ ஒட்டுமொத்த ஜாமா. அதுல வந்து குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், முதியோர்கள் என்று பல பேர் வந்து அந்த இதில் சிக்கி பாதிப்புக்கு ஆளாகிறாங்க. சரி, இதுதான் சிறந்த சம்பவம். இதுல எந்தெந்த இடத்துல யாரெல்லாம் தவறெடுத்திருக்கிறார்கள் என்று ஒரு வார காலமாக கூட இன்னும் வந்து கண்டுபிடிக்கப்படவில்லை.